அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கர். நான் உங்களுக்காக அடுத்து படிக்க வேண்டிய நாவலை தேடிக்கொண்டிருந்த பொழுது எனக்கு எனது நண்பர் ஒருவரால் பரிந்துரைக்கப்பட்ட நாவல் அசுரன், வீழ்த்தப்பட்டவர்களின் வீரகாவியம், ராவணன் மற்றும் அவனது இனத்தாரின் கதை. இதை எழுதியவர் ஆனந்த் நீலகண்டன். தமிழில் மொழிபெயர்த்தவர் Nagalakshmi Shanmugam. Asura tale of vanquished. இந்த நாவலை முன்னாள் துணைவேந்தர் அறிஞர் ஔவை நடராஜன் அவர்கள் முன்னுரை கொடுத்திருக்கிறார். அதை உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். அறிய வேண்டிய அசுரன். தென் திசையை பார்க்கிறேன், என் சொல்வேன், என்றன் சிந்தையெல்லாம் தோள்களெல்லாம் பூரிக்குதடரா. அன்றந்த இலங்கையினை ஆண்ட மரத்தமிழன் ஐயிரண்டு திசைமுகத்தும் தன் புகழை வைத்தோன். குன்றெடுக்கும் பெருந்தோளான், கொடை கொடுக்கும் கையான், குள்ள நரிச்செயல் செய்யும் கூட்டத்தின் கூற்றம் என் தமிழர் மூதாதை, என் தமிழர் பெருமான் ராவணன் கான், அவன் நாமம் இவ்வுலகம் அறியும் என்ற புரட்சி கவிஞரின் எழுச்சி பாடலை கொடுத்துவிட்டு அவர் சொல்கிறார், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வேலேந்தி திரிந்த வெறியனாக, பிறன்மனை நயந்த பேதையாக, இரக்கமில்லாத அரக்கனாக, பத்து தலைகளை கொண்ட பதராக நான் காட்டப்பட்டு வந்துள்ளேன். இதனால் எங்களுக்குள் வேறுபட்டிருந்த இனப்பகைகள் என்னை வீழ்த்தியதை வாழ்த்தி பேசும் மரபை வளர்த்தனர். தேவ குலத்தவர்களின் ஆட்சியில் கொடிகட்டி பிறந்த சாதிச் சடங்கு, வம்பு வழக்கு, ஒரு குலத்தை உயர்த்தும் ஓரவஞ்சகம், இவற்றையெல்லாம் நான் எதிர்த்தேன் என்பதற்காகவே என்னை அயலினத்தார் மிதித்து அழித்தார்கள். அசுர இன மக்களின் இந்த வரலாறு இதுவரை புதைக்கப்பட்டிருந்தது. அறியப்படாததுள்ள அசுரர்களின் கதை இது. மூவாயிரம் ஆண்டுகளாக சாதியம் தலைவிரித்தாடி அடங்கா பிடாரியாக அரசியலையும் கூட இன்று வரை தன் கையில் அடக்கி வைத்திருக்கிறது. ஆனால் இந்த உன்னத கதை ஒடுக்கப்பட்டவர்களின் உள்ளத்தின் ஓலங்களாக இன்றும் எங்கோ மதிக்கப்பட்டுதான் வருகிறது. இலங்கை அரசன் ராவணின் கதையைத்தான் அசுரன் என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள். புகழாளர் ஆனந்த் நீலகண்டன் நேர்த்தியான கட்டமைப்பின் சீர்த்தியான ஆங்கிலத்தில் இதை எழுதியிருக்கிறார். இக்கதை சொல்லப்பட்டிருக்கும் விதம் தனி மனிதனின் கதை என்பதை தாண்டி அசுரகுலம், சமுதாயம், பண்பாடு, அரச வாழ்க்கை போன்றவற்றையும் நமக்கு எடுத்துரைக்கிறது.
ராமாயணம் என்று அறியப்பட்ட கதைகளின் தொகுப்பிலிருந்து அறியப்படாத ஒரு பழங்கதையை இது சொல்கிறது. ராவணனின் தன் வரலாறு என்று இதை கூறலாம். அசுரன் என்று அறியப்பட்ட அவன் மனம் திறந்து தன் சொந்த கதையை உணர்வோடும் உருக்கத்தோடும் சொல்கிறான். அவன் சொல்லாமல் விட்ட பகுதிகளை இக்கதையில் வரும் ஓர் எளிய குடிமகனான பத்ரன் சொல்கிறான். மேலும் திரு ஔவை நடராஜன் சொல்கிறார் அவருடைய முன்னுரையில், அசுரன் கதை சொல்வது போல இதுவரையில் ராவணன் கதை உள்ளபடி சொல்லப்படவில்லை. இதுவரை பொதுவாக அவன் தீயவனாக அசுரனாக புனையப்பட்டிருக்கிறான். அது ஏற்கப்பட்டிருக்கிறது. அதனை உடைத்து அசலான ராவணன் தன் கதையை சொல்கிறான். அது பண்டைய காலத்து அரசு முறை சார்ந்த சமூக கலை பண்பாட்டு காட்சிகளை கொண்ட வாழ்க்கையை சார்ந்திருக்கிறது. அசுரன் நாவல் நாமறிந்த ராமாயணத்தை ராவணனின் பார்வையில் சொல்கிறது. ராமனின் மனைவியான சீதை ராவணன் மண்டோதரி இணையரின் மகள். ராவணனின் வீழ்ச்சியும் சாவும் அவனது மகளால் நேரும் என்ற நிமித்திகரின் கணிப்பால் அவள் கைவிடப்படுகிறாள். அவளை மிதிலை மன்னன் சனகனன் எடுத்து வளர்க்கிறான். ஆனால் ராவணன் தன் மகள் மீது கொண்ட பாசத்தாலும் பரிவாலும் செய்யும் செயன்மைகளாலும் அவனது வீழ்ச்சிக்கு காரணமாகின்றன. அவன் அன்பானவன். தன் மகளின் வாழ்க்கையை எப்போதும் கருத்தில் கொண்டிருக்கிறான். அசுரன் கதை தன் மகள் சீதை மீது ராவணன் கொண்ட எல்லையற்ற அன்புணர்ச்சியின் வெளிப்பாடுதான். சீதை அசுரகுலத்து அரசியாக வளரவில்லை என்றாலும் அவள் அவனுடைய மகள். அவளுடைய நல்வாழ்க்கை என்பது அவனையே சார்ந்திருக்கிறது. அதை நிலைநாட்ட ராவணன் செய்யும் செயல்கள் ஒவ்வொன்றும் தவறாகப் போக அவனது உடன்பிறப்புகள், மகன் என்று பலரும் மாண்டு போகிறார்கள். இறுதியில் அவனே கொல்லப்படுகிறான். அசுரகுலம் அழிந்து போகிறது. ராவணன் புரிந்து கொள்ளாத கொல்லப்படாதவனாகிறான். திரு ஔவை நடராஜன் அவர்கள் சொல்கிறார், புகழ் வாய்ந்த ஆங்கில எழுத்தாளராக பூத்து வரும் ஆனந்த் நீலகண்டன் தமது கல்வி தகுதியால் பொறியாளராக இருந்தாலும் தம் கற்பனை வளமும் கலைத்திறனும் மழலை பருவத்தில் இருந்து தான் கேட்டு மகிழ்ந்த ராமாயண கதையையும் பொங்கி ததும்ப ஆங்கிலத்தில் தமது முதற் படைப்பாக வீழ்த்தப்பட்டவர்களின் வெற்றி காவியமாக அசுரனை வழங்கியுள்ளார். கேரள மாநிலத்தில் பிறந்து கர்நாடக மாநிலத்தில் வளர் வாழ்ந்து வரும் அவர் இந்திய முழுமையோடு ஆங்கில புலமையோடும் இந்நெடுங்கதையை வளமான ஆங்கிலத்தில் வனப்போடு வரைந்துள்ளார். மேலும் ஆங்கிலத்தில் உள்ள இந்த கதையை என் அருமை திருமகள் என்று நான் உரிமையுடன் அழைத்து மகிழும் திருமதி நாகலட்சுமி சண்முகம் அலை புரள கரை புரள அருவி கொட்டும் நடையில் பளிங்கு தமிழில் எவரும் படித்தால் இது மொழிபெயர்ப்பா என்று வியப்படையும் வகையில் தமிழ்க்கதையாக படைத்திருக்கிறார்கள். மெருகில்லாத ஒரு மண்பான்மை மண்பானை அங்குமிங்கும் துண்டாகி களிமண் பூசிய காட்சியுடையதாக இருப்பதைத்தான் பொதுவாக மொழிபெயர்ப்பு என்பார்கள். மின்னும் தங்கத்தை கூட கரிய களிம்பு தேய்த்த செம்பாக மொழிபெயர்ப்பாளர்கள் மாற்றிவிடுவார்கள் என்று கூட குறை சொல்வது உண்டு. திருமதி நாகலட்சுமி முழுமைய மொழியாக்க பாதையிலேயே நடந்து நடந்து அவரது எழுத்தும் மனமும் மொழிபெயர்ப்பிலேயே திளைத்து திளைத்து கலை பயின்ற தெளிவோடு கனிந்த தமிழில் மொழியாக்கக் கலையின் சிகரத்தை அடைந்திருக்கிறார்கள். இந்த மொழிபெயர்ப்பு பெருமிதம் தருகிறது. இப்படியாக திரு ஔவை நடராசன் அவர்கள் தனது முன்னுரையில் இந்த நூலை பற்றி அழகாக எழுதியுள்ளார். இந்த நூலின் ஆசிரியர் ஆனந்த் நீலகண்டன் அவர் தம்மை பற்றி கூறுகையில், அசுர பேரரசன் ராவணன் ஆறு வருடங்களாக என் கனவுகளில் என்னை துரத்தி கொண்டிருந்தான் என்று தலைப்பிட்டு அவர் மேலும் சொல்கிறார். கேரள மாநிலத்துள்ள கொச்சி நகரின் புறநகர் பகுதியில் அமைந்துள்ள திருப்புனித்துரா என்னும் பழமையான சிறிய கிராமத்தில் நான் பிறந்தேன். எர்ணாகுளத்திற்கு கிழக்கே வேம்பனோடு வேம்பநாடு ஏரிக்கரைக்கு குறுக்காக அமைந்த இக்கிராமம் கொச்சி ராஜவம்சம் கோலோச்சிய இடம் என்ற தனித்துவமான சிறப்பை கொண்டுள்ளது. ஆனாலும் இக்கிராமம் தனது நூற்றுக்கணக்கான கோவில்களாலும் இங்கு பிறந்த பல்வேறு கலைஞர்களாலும் தனது இசை பள்ளியாலும் பெருமை பெற்றுள்ளது. அக்கோவில்களிலிருந்து வந்த மிக மெல்லிய செண்டை ஒலியையும் இசைப்பள்ளியின் கரடுமுரடான சுவர்களை கடந்து காற்றில் மிதந்து வந்த புல்லாங்குழலின் இனிய இசையையும் கேட்டபடியே பல மாலை பொழுதுகளை நான் செலவிட்டது என் நினைவில் உள்ளது. வளைகுடா பணமும் மிக வேகமாக விரிவடைந்து கொண்டிருக்கும் கொச்சி நகரமும் அந்த பழங்கால வசீகரத்தின் எச்ச சொச்சங்களை முற்றிலுமாக துடைத்தெறிந்து விட்டன. இந்தியா நெடுகிலும் இருப்பதைப் போலவே இக்கிராமமும் வழக்கமான குறிப்பிடத்தக்க அம்சம் ஏதுமற்ற ஒரு புறநகர் நரக குழியாக மாறியுள்ளது. தேவைக்கு அதிகமாகவே கோவில்கள் இருந்த ஒரு கிராமத்தில் நான் வளர்ந்து வந்ததால் ராமாயண காவியம் எனக்கு பிரமிப்பூட்டியதில் வியப்பேதும் இல்லை. இதில் வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், கதையின் வில்லனான ராவணனும் அவனது குடிமக்களான அசுரர்களும் தான் என்னை பெரிதும் கவர்ந்தனர். அவர்களது மாயாஜால உலகை பற்றி நான் வியந்தேன். அவர்கள் குறித்து நான் கொண்டிருந்த ஈர்ப்பு பல வருடங்களாக என்னுள் தொடர்ந்து உறங்கிக் கொண்டு வந்தது. எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடும் நேரங்களில் மட்டும் சமயப்பற்று கொண்ட எனது அத்தைமார்கள் மற்றும் சித்திமார்களுக்கு எரிச்சலும் கோபமும் ஏற்படுத்தும் விதத்தில் அது அவ்வப்போது தலை தூக்கும். வாழ்க்கை தன் போக்கில் சென்று கொண்டிருந்தது. நான் ஒரு பொறியியல் வல்லுநராக ஆனேன். பிறகு இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷனில் வேலைக்கு சேர்ந்தேன். பெங்களூருக்கு குடிபெயர்ந்தேன். அபர்ணா என்ற அன்பான பெண்ணை திருமணம் செய்து கொண்டேன். என் மகள் அனன்யாவுக்கும் என் மகள் அபினவுக்கும் தந்தையானேன். ஆனால் ராமாயணத்தின் அந்த அசுர பேரரசன் என்னை தனியாக விடுவதாக இல்லை. ஆறு வருடங்களாக அவன் எனது கனவுகளில் என்னை துரத்தினான். என்னுடன் நடந்து வந்தான். கதையை தனது கண்ணோட்டத்திலிருந்து எழுதும்படி என்னை வலியுறுத்தினான். தனது கதையை தனது கண்ணோட்டத்திலிருந்து கூற விரும்பியவன் இவன் ஒருவன் மட்டுமல்ல. ராமாயணத்தில் இடம்பெற்ற சம்பந்தமற்ற மற்றும் மிகச்சிறிய கதாபாத்திரங்கள் கூட ஒவ்வொன்றாக தங்களது சொந்த கண்ணோட்டங்களில் தங்களது கதையை கூறத் துவங்கின. ராவணனால் உத்வேகம் பெற்று அவனால் வழிநடத்தப்பட்டு இறுதியில் அவனால் வஞ்சிக்கப்பட்ட பொதுவான அசுரர்கள் பலரில் ஒருவரான பத்திரனிடமும் ஒரு குறிப்பிடத்தக்க கதை இருந்தது. அது அவனது அரசனான ராவணனிடமிருந்து வேறுபட்டிருந்தது.
ராவணன் மற்றும் பத்திரனின் கண்ணோட்டங்களின்படி அமைந்துள்ள இவ்விரு கதைகளும் கடந்த மூவாயிரம் ஆண்டுகளாக ஆசியா நெடுகிலும் ஆயிரக்கணக்கான விதங்களில் கூறப்பட்டு வந்துள்ளன. ராமாயணத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டுள்ளன. அப்படியென்றால் இக்கதை அசுராயணம் என்று அழைக்கப்பட வேண்டும். இது அசுரர்களின் கதை, வீழ்த்தப்பட்டவர்களின் கதை என்று இந்நூலின் ஆசிரியர் அவரை பற்றியும் அவர் வாழ்ந்திருந்த இடம் பற்றியும் மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார். ஏன் இக்கதையை எழுத அவர் முன்வந்தார் என்பதை பற்றியும் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். நாம் மீண்டும் தொடர்வோம் இந்த நாவலை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடரும்.